அண்மை செய்தி. சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்த வழக்கில் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் எழுத்து மூலமாக பதில் வாதங்களை தாக்கல் செய்திருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். சட்ட மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர், ஆளுநர் மூன்று மாதத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் கடந்த ஏப்ரல் மாதம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்த வழக்கில் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் எழுத்து மூலமான பதில் வாதங்களை தாக்கல் செய்தது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் ஆகியோருக்கு உச்சநீதிமன்றம் கால நிர்ணயம் செய்து கடந்த ஏப்ரல் மாதம் உத்தரவிட்டது. தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த வழக்கில் தான் அந்த தீர்ப்பு வழங்கியது. குறைந்தது ஒரு மாதம் முதல் அதிகபட்சமாக மூன்று மாதங்களுக்குள் முடிவு எடுக்க வேண்டும் என்று பரபரப்பான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. அதனை எதிர்த்து குடியரசுத் தலைவர் மூலம் ஒன்றிய அரசான பதினான்கு கேள்விகளை எழுப்பி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறது. இந்த வழக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. ஏற்கனவே கடந்த முறை வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது ஒன்றிய அரசுக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் பதிலளிக்கும்படி தாக்கல் செய்திருந்தது. தங்களுடைய விரிவான வாதங்களை வந்து எழுத்து மூலம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது தமிழ்நாடு அரசு தனது எழுத்துப்பூர்வமான வாதங்களை வந்து தாக்கல் செய்திருக்கிறது. அதில் குறிப்பாக குடியரசுத் தலைவர் மூலம் ஒன்றிய அரசு தாக்கல் செய்த இந்த மனுவானது நிலை நிற்பது அல்ல, இதனை அப்படியே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தனது வாதத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த முறை முதற்கட்ட எதிர்ப்பை தமிழ்நாடு அரசு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய விரிவான தீர்ப்பில் ஒன்றிய அரசு எழுப்பியிருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே அரசியல் சாசன அமைப்பின்படி பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசியல் சாசன பிரிவு இருநூறு மற்றும் இருபத்தொன்று தொடர்பாக விரிவான வாதங்களை நடத்தி அதன் பிறகுதான் அந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ஆகவே அனைத்து கேள்விகளுக்குமே அந்த தீர்ப்பிலேயே விடை இருக்கிறது. புதிதாக இந்த வழக்கை விசாரிக்க தேவையில்லை. பதினான்கு கேள்விகளுக்கும் எந்த பதிலும் அளிக்காமல் அப்படியே தீர்ப்பு அனுப்ப வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தனது வாதத்தில் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான சட்ட வாதங்களை முன்வைத்து இந்த பதில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட பல மாநிலங்கள் இந்த சட்ட மசோதாக்கள் மீது கால தாமதம் ஏற்படுவதன் காரணமாக மேற்கொண்டு வரப்படக்கூடிய அனுபவிக்கக்கூடிய பல்வேறு இடைஞ்சல்கள் தொடர்பான விரிவான அம்சங்களும் இந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வாதங்களும் மிக விரிவாக தெரிவிக்கப்பட்டு இந்த பதில் மனு தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வாதங்கள், அதாவது எழுத்துப்பூர்வமான வாதங்கள் இதில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. வரும் பத்தொன்பதாம் தேதி ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் இந்த வழக்கு விரிவாக விசாரிக்கப்பட இருக்கிறது.
அதாவது ஆகஸ்ட் மாதமும் செப்டம்பர் முதல் வாரம் வரை இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெறும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்போது தமிழ்நாடு அரசு தனது கூடுதல் பதில் மனுவை வாதங்களை தாக்கல் செய்திருக்கிறது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.